ஏங்க, நான் உங்ககிட்ட நேற்றே ஒன்று சொல்லணுன்ட்டு இருந்தேன். நம்ம லட்சுமி மக வேற பெரிய மனுஷி ஆயிட்டா. அவள் வந்து அவங்க அண்ணன் மதினி எல்லார் கூடயும் சண்டை, யாரும் வரமாட்டாங்க, முறையெல்லாம் யாருமே செய்ய மாட்டாங்க. சரி, அதனால எனக்கு ஒரு யோசனையாக இருக்குது. அவளுக்கு தாய் மாமா சீரு நம்ம செய்யலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா?
இல்லை பாக்கியா, நீ சொல்கிறதெல்லாம் நல்லது தான். சரி, ஏதாவது செய்யலான்னு எனக்கும் தான் ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம வீட்டு நிலைமையே இப்போ இருக்கே, வேலை ஒன்றும் பெருசாக வர்றதில்ல. நான் என்ன பண்ணுறது?
புரியுதுங்க, எனக்கும் நம்ம வீட்டு நிலமெல்லாம் தெரியுது, இல்லைன்னு சொல்லலை. சரி, இருந்தாலும் அவளை பார்க்க பாவமாக இருக்குது. ஏன்னா மற்றவங்க யார்கிட்டையும் நம்ம போய் இதை பண்ண அதை பண்ண நம்ம சொல்ல முடியாது. நம்ம வீட்டு நிலைமையை பொறுத்து தான் நானும் யோசித்தேன். பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஒரு துணி எடுத்துட்டு சீர் செஞ்சால் போதும். பழம் தேங்காய் அப்புறம் தண்ணி ஊற்றுற அன்னைக்கு ஒரு ஒரு இது நான் அண்டா அது மாதிரி ஏதாவது செஞ்சால் போதும், அவ்வளோதான். வேற என்ன கேட்க போகிறேன்? சரி பார்ப்போம், முடிஞ்சால் சொல்லுங்கள். நானும் என்ன செலவு என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நானும் சொல்லிடுறேன், சரிங்களா?
சரி சரி பாரு, நானும் அப்படியே கடையை பக்கம் போயிட்டு எதுவும் குடிச்சிட்டு வரேன். சரி பாரு, கிளம்புறேன்.
ஏன் என்னாச்சு? ஏன் கடைக்கு போகிறேன்றீங்க? இந்த பால் தான் இருக்குது, டீ போடவா என்ன?
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அப்படியே கடைக்கு போனோன்னா மற்றவங்களையும் பார்த்த மாதிரி பேசின மாதிரி இருக்கும். அதுக்கு தான் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் என்ன பண்ணுறது. சரி நான் போயிட்டு வரேன்.
சரி சரி சரி, போயிட்டு வாங்க. கொஞ்சம் இருட்டுறதுக்குள்ளேயே வாங்க, லேட் பண்ணிடாதீங்க. இவர் சொல்கிறதையும் நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். என்ன பண்ணுறது, வீட்டு நிலைமையும் இப்படி இருக்குது, லட்சுமியை பார்த்தாலும் பாவமாக இருக்குது. சரி, நமக்குன்னு ஒரு வழி கிடைக்காம போயிருமா என்ன, யோசிப்போம்.
பாக்கியம், என்னடி பண்ணுற? உள்ளே வரலாமா?
ஆ வாங்க வாங்க மல்லிகாம்மா, உள்ள வாங்கம்மா.
என்னம்மா பாக்கியா, வீட்டுக்காரரை காணோம், பசங்களெல்லாம் காணோம்.
ஆ அதுவாம்மா, இப்போ தான் அவர் டீ குடிக்க வெளில போகிறேன்னு கிளம்புனாரு. பசங்க எல்லாம் டியூஷன் போயிட்டாங்கம்மா, வர நேரம் தான் வந்துடுவாங்க. என்னம்மா டீ இதே குடிக்கிறீங்களா? போட்டுட்டு வரட்டுமா?
அட இல்லடி பாக்கியம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், குடிச்சிட்டு தான் வரேன். சரி, இந்த லட்சுமி மக விஷயத்தை பற்றி தான் பேசலான்னு வந்தேன்.
அப்படியாம்மா, சொல்லுங்க.
இல்லை பாக்கியம், லட்சுமி நம்ம ஊருக்கு வரும்போது அந்த பிள்ளை கை குழந்தையா இருந்தா. இப்போ பாரு, வருஷம் கட கட கடன்னு ஓடி இப்போ பெரிய மனுஷியே ஆயிட்டா. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அவளுக்குன்னு சொல்லி சொந்த பந்தம்னு யாரும் நல்லது கெட்டதுக்கு வந்ததே இல்லை. நம்ம தானே எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். சரி அதான் இப்போவும் சரி என்ன பண்ணலாம், நீ ஏதாவது ஏதாவது முடிவு எடுத்திருக்கிறியா? உன் வீட்டுக்காரர் ஏதாவது சொன்னாரா? நீ ஏதாச்சும் கேட்டியா? இல்லை உன் ஃப்ரெண்டு மாருங்க ஏதாவது சொன்னாலுங்களா? நம்ம ஏதாவது பேசி பண்ணலாமா? இதான் கேட்டு போகலான்னு வந்தேன் அப்படியே பொடி நடையா.
ஆமாம்மா, நானும் வந்ததுலேருந்து அந்த யோசனையில் தான் இருந்தேன். இவர்கிட்டயும் சொல்லியிருக்கிறேன், இவர் பண்ணாத வேணாம் அப்படின்னு எதுவும் சொல்லலை. சரி, இருந்தாலும் வீட்டு நிலைமை யோசிக்கணும், நம்ம பண்ணாமல் இருக்க முடியாது இல்லைம்மா. நெட்டவள்ளி கீதா எல்லாத்துட்டையும் கேட்போம், மற்ற யார்கிட்டையும் கேட்க முடியாது. இவளுங்க ரெண்டு பேர் தான். மற்றவளுங்க அவளுங்க ஆல்ரெடி பொழப்ப பார்க்கணும், அது திம்பாளுங்க. இவளுங்க ரெண்டு பேருனா கொஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாளுங்க. நம்ம வேணால் ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு பார்ப்போம்மா. உங்களால் முடிஞ்சது நீங்கள் செய்யுங்க, ம் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். நாலு பேர் சேர்ந்து ஏதாவது எடுத்து பண்ணுவோமா? லட்சுமிக்கு நம்மளை விட்டாலும் வேறு யார் இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம்.
கரெக்டாக சொன்னடி. சரி, நெட்டவள்ளியும் கீதா கிட்டையும் கேட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்லு. நான் அப்படி பொடி நடையாக போகிறேன், இருட்டிடுச்சுன்னா கண்ணும் தெரியாது. அந்த மனுஷன் வீட்டில் வேற தனியாக இருக்கிறாரு. போய் சோத்தை கிட்ட பொங்கி சாப்பிட்டு படுக்கிறோம் சீக்கிரமாக. சரி நான் வரேன்.
ஆ சரிம்மா, நாளைக்கு காலையில் பேசுவோன்ட்டு நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க.
சரி பாக்கியம், வரட்டுமா?
ஆ சரிம்மா, வாங்க, பார்த்து பத்திரம். சரி, இவளுங்க வேலை வந்துடுவாளுங்க, வந்தால் பசிக்குதுமாளுங்க. நாம போய் இட்லியை ஊற்றி சட்னி அரைப்போம். நெட்டாச்சி இன்னைக்கு வரட்டும். பொழுது சாஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது, எங்கே போகிறா என்ன பண்ணுறா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு வரட்டும், காலை ஒடிச்சிடுறேன். இன்னைக்கு என் மவன் வரட்டும், இருக்குது அவளுக்கு.
ஆஹா, மாமியா கிழவி இங்கெல்லாம் நிற்கிது. எப்படியாவது ரூமில் ஓடலான்னு பார்த்தா காலையிலே நிற்கிறாளே nettavalli, இன்னைக்கு நீ அவ்வளோதான் போல.
வாமா மகாராணி வா, ஊர்லாம் சுற்றிட்டு பொழுது சாய்ந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வா. உனக்குன்னு வீடு வாச மாமனார் மாமியார் வீட்டுக்காரர் யாரும் இல்லைல்ல, நீ தனி மரம்ல உன் இஷ்டத்துக்கு ஊரை சுற்று.
அத்தை அத்தை கோவப்படாதீங்க அத்தை. நம்ம லட்சுமி மக பெரிய மனுஷி ஆகிட்டா அத்தை. அதான் இப்போ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன் அத்தை. நீங்கள் கோவப்படாதீங்க அத்தை. நான் ஒன்றும் சும்மா வெட்டியாலாம் ஊரை சுற்றல அத்தை, நீங்கள் நினைக்கிற மாதிரி. சாரி, மன்னிச்சுக்கோங்க அத்தை.
காரணத்தை கொண்டுட்டு போய் குப்பையில் போடுடி. மணி என்ன ஆகுது? ஒரு பொம்பளை ஆறு மணிக்குள்ளே வீட்டுக்கு வரணுமா இல்லையா? இன்னைக்கு உன் வீட்டுக்கார வரட்டும், ரெண்டில் ஒன்று தெரிஞ்சே ஆகணும். ஹால் ரூம்குள்ளெல்லாம் போகக்கூடாது. உட்காரு, இப்படியே நீயும் உட்காரு நானும் உட்காடுறேன். உன் வீட்டுக்காரரும் மாமனாரும் இந்த இப்போ வந்துடுவாங்க. ம் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு தான் என் வேலையே தொடங்கணும்.
nettavalli nettavalli, ரொம்ப தலைவலியா இருக்கு, ஒரு டீ போட.
அப்பாடா, இந்த மனுஷன் வந்துட்டார், தப்பிச்சிட்டோம். ஆ வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, இந்த உட்காருங்க, நான் உடனே போட்டு வந்துடுறேன்.
ஏய் நில்லுடி, எங்கடி போற? இவ்வளோ பேச்சு பேசியும் நீ ஓடுற பாத்தியா? ஒழுங்கா நில்லு. டேய் சோமு, இவ இன்னைக்கு ஒரு வழி எனக்கு இவளுக்கு தெரிஞ்சாகணும். ஆ நீ வர்றதுக்கு ரெண்டு நிமிஷம் முன்னாடி தான்டா வீட்டுக்குள்ளே நுழையிறா. காலையிலேருந்து எங்கே போறானே தெரிய மாட்டேங்குது. பொழுது சார்ந்தாலும் வீட்டுக்கு வர்றதில்ல. இவ பொம்பளையா என்ன? எனக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்.
அம்மா வந்து வராதது உங்க சண்டையை தொடங்காதீங்கம்மா. ஆஃபீஸ் டென்ஷன்ல இப்பதான் வீட்டுக்கு வரேன். உள்ள நுழையும் போதே இப்படி சண்டைனா என்னதான் பண்றது? வீட்டுக்கு வரணுமா வேண்டாமா?
ஆ எனக்கு என்ன ஆசையாப்பா வந்து வராமல் உங்ககிட்ட சண்டை போடணும்னு? நீயும் எதுவும் கேட்க மாட்டேங்கிற. நான் சொன்னாலும் எல்லாருக்கும் தப்பாக தெரியுது. ஆ இப்படி இருந்தால் இது குடும்பமா என்ன?
nettavalli, உனக்கும் அறிவே இருக்காதா? உனக்கு எத்தனை தடவை தான் சொல்றது? உன் ஃப்ரெண்டை பார்க்க வேணாம்னு யாராவது வீட்டில் சொல்லியிருக்கிறோமா? உன் இஷ்டத்துக்கு போற வர இப்படிலாம் பண்ணா அம்மா கோவப்பட தான் செய்வாங்க. வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, நீ ஒரு ஏதாவது மதிக்கிறியா நீ? ஆ?
நான் ஒன்றும் வேணும்னே பண்ணலை. நீங்களும் ஏன் இப்படியே திட்டுறீங்க? உங்கள் அம்மா தான் புரிஞ்சுக்காம திட்டுறாங்கன்னா நீங்களும் என்ன திட்டிட்டீங்கல்ல. நான் என் அம்மா வீட்டுக்கே போகிறேன்.
ஆமாம் ஆமாம், உடனே கண்ணீரை விட்டு நாடகத்தை ஆரம்பிச்சிருவா. இப்போ இவனும் பின்னாடியே ஓடுவான் பாருங்க.
எதுக்கு நீ இப்போ அழற? உன்னை என்ன சொன்ன? இதுக்கெல்லாம் எதுக்கு அம்மா வீட்டுக்கு போறேன்னு பெரிய பெரிய வார்த்தை சொல்ற? அம்மா நீங்களும் கொஞ்சம் பொறுமையா பேசுங்கம்மா அவகிட்ட. அவளை பத்தி தான் நமக்கு தெரியும்ல.